குருதடாச்சம் பரிபூர்ணம் அனைவரும் ஆரோக்கியத்துடன் வாழ்வதற்காக உயர் நல் நோக்கத்துடன் சிவயோகி மூலிகை மருத்துவமனை நம் விருதுநகர் புதிய பேருந்து நிலையத்தில் துவங்கப்பட்டுள்ளது அனைவரும் வந்து நோயற்ற வாழ்வின்றி வாழுமாறு கேட்டுக்கொள்கிறோம் சிவயோகி மூலிகை மருத்துவமனை ஆயுர்வேத சிகிச்சையகம் சிவயோகி ஆயுர்வேதி கிளினிக் எங்களிடம் அனைத்து விதமான நாள்பட்ட வியாதிகளுக்கும் சிறந்த முறையில் சிகிச்சை அளிக்கப்படும் மன அழுத்தம் ரத்த அழுத்தம் சர்க்கரை நோய் முதுக தண்டுவட பிரச்சனை வயிறு சம்பந்தமான அனைத்து வகை பிரச்சனைகள் பக்கவாதம் தலை சம்பந்தமான பிரச்சனைகள் மூட்டுவலி எலும்பு சம்பந்தமான பிரச்சனை சிறுநீரக பிரச்சனை கல்லடைப்பு பெண்களுக்கு கர்ப்ப பையில் நீர்கட்டி வெள்ளைப்படுதல் சோதக வாய்வு இருதய சம்பந்தமான நோய்கள் மூலம் போன்ற நோய்களுக்கு நிரந்தர தீர்வு அளிக்கப்படும் இடம் சிவயோகி மூலிகை மருத்துவமனை புதிய பேருந்து நிலையம் முதல் மாடி விருதுநகர் சிக்ஸ் டூ சிக்ஸ் டபுள் ஜீரோ ஒன் போன் ஜீரோ சிக்ஸ் டூ டூ நைன் போர் டபுள் ஜீரோ எயிட் செல் நைன் போர் ட்ரிபிள் எயிட் செவன் ஒன் டபுள் ஜீரோ எயிட் One ray, சியறிந்து கொண்டேன் தாண்டவ கோனே உங்கள் ஊசி மூனை கடந்தேன் தாண்டவ கோனே சச்சிதானந்தம் கண்டேன் தாண்டவ கோனே சச்சிதானந்தம் கண்டேன் தாண்டவ கோனே ஞான சத்தெடுத்து சிவமானேன் தாண்டவ கோனே ஞான சத்தெடுத்து சிவமானேன் தாண்டவ கோனே வித்திருந்த வீடடைந்தேன் தாண்டவ கோனே வித்திருந்த வீடடைந்தேன் தாண்டவ கோனே என்றன் விதி அழித்து மதித்தெளிந்தேன் தாண்டவ கோனே வித்திருந்த வீடு தாண்டவ கோனே என்றன் விதி அழித்து மதித்தெளிந்தேன் தாண்டவ கோனே சுத்தி நின்ற சுழி மூனைக்குள் கோனே சுத்தி நின்ற சுழி தாண்டவ கோனே நான் சூடெடுத்து சூழறுத்தேன் தாண்டவ கோனே நான் சூடெடுத்து சூழறுத்தேன் தாண்டவ கோனே மும்மலமும் தானறிக்க தாண்டவ கோனே மும்மலமும் தான் எரிக்க தாண்டவ கோனே உன்றல் மூலக்கணல் கண் சுமந்தேன் தாண்டவ கோனே மும்மலமும் தானறிக்க தாண்டவ கோனே உந்த மூலக்கனல் கண் சுமந்தேன் தாண்டவ கோனே உம்நிலையை உள் உணர்ந்தேன் தாண்டவ கோனே உம்நிலையை உள் உணர்ந்தேன் தாண்டவ கோனே உலகை ஒளிமையமாய் நான் அறிந்தேன் தாண்டவ கோனே உலகை ஒளிமயமாய் நான் அறிந்தேன் தாண்டவ கோனே வீரியமும் வேகமெல்லாம் தாண்டவ கோனே ஞான விழிமுனையில் சுருண்டதேடா தாண்டவ கோனே வீரியமும் வேகமெல்லாம் தாண்டவ கோனே ஞான விழிமுனையில் சுருண்டதேடா தாண்டவ கோனே சூரியமை பீடமேடா தாண்டவ கோனே சூரியமை பீடமடா தாண்டவ கோனே அதை சூழ்புவிக்கு தான் உரைத்தேன் தாண்டவ கோனே அதை சூழ்புவிக்கு தான் உரைத்தேன் தாண்டவ கோனே காரியமும் காரணமும் தாண்டவ கோனே காரியமும் காரணமும் தாண்டவ கோனேவும் கண்ணசைவில் நிகழ்ந்ததடா தாண்டவ கோனே காரிகமும் காரணமும் தாண்டவ கோனே கோனேவும் கண்ணசைவில் நிகழ்ந்ததடா தாண்டவக்கோனே கூரியமை ஞானமீதே தாண்டவ கோனே கூரியமை ஞானமீதே தாண்டவ கோனே இதை கூறிடவே பிறவி தந்தாய் தாண்டவ கோனே இதை கூரிடவே பிறவி தந்தாய் தாண்டவக்கோனே மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த ஞானாற்றுப்படை இருப்பாற்றுப் படையென்றே நல் இயல்பான பெயரைச் சுமந்தே இலக்கினை உணர்த்தும் நூலை இப்போது பார்த்தால் படித்தால் கருப்பொருள் விளங்கும் விளக்கிக் கழிமுக துவாரம் கடத்தி கடலாக்கும் எழுத்துத் துளிகை கருத்திடை நிறுத்தி ஓங்கும் திருவளர்பொழுதை அருளும் சூரியக் கவியாற்றுப் படையால் திசை கடந்ததிரும் ஞானத் திறவுகோல் கைவசம் ஆகி பெரும் பயன் பிறவிப் பயனாய் பிரம்மாண்ட வைப்பில் ஏற்றிப் பிரபஞ்சத்தை பரிசாய் நல்கும் பெருநூல்தான் படையே இருப்பாற்று படையென்றேனல் நல் இயல்பான பெயரைச் சுமந்தே இலக்கினை உணர்த்தும் நூலை இப்போது பார்த்தால் படித்தால் கருப்பொருள் விளங்கும் விளக்கிக் கழிமுக துவாரம் கடத்தி கடலாக்கும் எழுத்துத் துளிகை கருத்திடை நிறுத்தி ஓங்கும் திருவளர்பொழுதை அருளும் சூரியக் கவியாற்றுப் படையால் திசை கடந்ததிரும் ஞானத் திறவுகோல் கைவசம் ஆகி பெரும் பயன் பிறவிப் பயனாய் பிரம்மாண்ட வைப்பில் ஏற்றிப் பிரபஞ்சத்தை பரிசாய் நல்கும் பெருநூல்தான் ಜ್ಞಾನಕ್ಷು ಪಡೆಯ குரு பரிபூர்ணம் அருளை வடிவாகிய பிரபஞ்சத்தின் சக்தி சுரூபமாகிய விளங்கக்கூடிய சிவத்தின் கருணையாலை நம்முடைய ஓம் ஸ்ரீ சிவகுருமட ஆலயத்திலே சூரிய குருவஞ்சி பாடல் ஆசிரியர் சூரிய கவிராயர் அவர்களுடைய முன்னிலையிலே இன்றைய அமாவாசை திருநாள் பூஜை நடைபெற்றது இது சமயம் பொருட்டு ஞானாற்றுப்படையின் படையின் ஞான நூலாக விளங்கக்கூடிய ஞான சக்தி நூல் இத்தகைய நூலை அனைவரும் சிந்தையின் கருத்தாலம் அறிந்து ஞான வழியின் பாதையில் சென்று அனைவரும் பிரபஞ்ச ஆற்றலை பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றோம் தானத்தில் சிறந்த தானமாகிய ஞானதானத்தை வழங்க வந்திருக்கும் சூரிய கவிராயர் அவர்களுக்கு நம் சிவகுருமட ஆலயத்தின் ஆசையை பொறுத்தாக்கின்றோம் வாழ்க வளமுடன் குரு கடாச்சம் பரிபூர்ணம் உலக ஒளி மையம் என்ற ஞான சமஸ்தானம் ஞான கம்பீரத்தோடு அரங்கேற்றம் செய்யும் மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளி செய்த ஞானாற்றுப்படை ஓங்குதலுக்கான ஞான பிரம்மாண்ட திருநூல் இருபதாவது முறை இந்த அற்புதமான பெரும் பகுதியிலே ஞான பிரம்மாண்டம் விளங்கக்கூடிய இந்த வனத்தினிலே ஓர் அழகார முறையில் இருபதாவது முறை முற்றோறுதல் செய்யப்படுகிறது ஞானாற்றுப்படையின் அடுத்த பகுதி கழிமுகத்வாரம் அறிவணல் பெருக்கி பெருக்கி அறிவிலே நுட்பம் கண்டு செறிவுற்று நானே என்னும் சிறப்பு திகழும்ன்றன் நெறியாண்மை திறத்தை பார்த்தால் நீ கற்று பெற்றுக்கொண்ட கொண்ட அறிவாற்றல் சுதந்திரம்தான் அருளாற்றல் தடுக்கும் தடையே கழிமுகத்வாரம் தன்னில் கசடான அறிவை ஒதுக்க வழிவிட்டு கிளம்பும் மாற்றல் வளர்ஞான பிரம்மாண்டத்தின் வழிபாடாய் ஓங்க வைத்தும் வாழ்வயனின் சூத்திரத்தை பொழிந்ததிரும் திரும் அற்புதந்த பெருங்கடலின் ஏற்பாடே பெரும் பெருங்கடல் காணாததனால் பெருகியே பெருக்கெடுத்தோடும் அரும் பெரும் அகண்டாற்றின் െണ്ണും കരുമം താൻ സുതന്ത്രം അന്ത കസടുതക്കം പെരുമിതത്തോട് അകറ്റും ബ്രഹ്മണ്ടതിർവേ நிகழ்காலம் உணர்ந்தாலங்கே நொடி நீங்க உள்ளேற்றி சுக பிரம்மச் சுயமாம்புன்றன் சுதந்திரம் வாங்கி அழியா யுக பிரம்ம பிரம்மாண்டத்தை யூகித்து பகுத்தளிக்கும் அகபிரம்ம பிரம்மாண்டம் தான் அருள் வித்தே அகபிரம்ம பிரம்மாண்டம் தான் அருள் ஆதிஸ்ருதியின் வித்தே அசைவற்ற அசைவாயசையும் அருள்ம இருப்பின் இருப்பை இசையற்ற இசையாய் ஒழித்து இமை மையம் கடத்தி இமைக்கா திசையற்ற திசையின் இலக்காய் திகழ்ந்தோங்கும் அதிர்வின் நுட்ப விசை காட்டும் ஆதிருதிதான் விஸ்வாசத்தளபதியாட்டும் ஆதிஸ்ருதிதான் விஸ்வசத்தளபதிய அற்புதமான இந்த கழிமுக துவாரம் கணக்கன்பட்டி சுவாமிகளின் மிக விசேஷமான இந்த திருவழி திரளிலை மிக பிரம்மாண்டமாய் அந்த ஞான சர்க்குருவின் கருணையோடும் ஆசியோடும் அவரோடு வாழ்ந்து அவரோடு கூடவே பணி செய்த கணக்கன்பட்டி ஐயாரின் பூரண அருள் பெற்ற ஸ்ரீல ஸ்ரீ முருகேசன் சுவாமிகள் ஐயா அவர்களுடைய திருமுன்னிலையில் இந்த ஞானாற்றுப்படையினுடைய கழிமுகத்வாரம் பகுதியை சமர்ப்பணம் செய்திருக்கின்றோம் இதை கேட்கக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் எல்லாவிதமான சந்தோஷங்களும் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் பெருவாழ்வும் நிறைவும் நிம்மதியும் ஞான தேடலும் சர்க்குருநாதரின் ஆசீர்வாதமும் கிடைக்கப்பெற்று மகாஸ்ரீ இருப்பை நோக்கிய பயணத்தை தொடங்க வேண்டுமென்று உலக ஒளி மையத்தின் சார்பாக வாழ்த்தி மீண்டும் அடுத்த பகுதிகளை சந்திப்போம் சகலமும் சித்தி பெறும் சரியானது அமையும்